யாரை கண்டும் பயப்படாத, உயிரை பற்றி கவலைப்படாத ஒரே விலங்கு தேன்வளைக்கரடி என்று அழைக்கப்படும் ஹனிபேஜர் தான். எதிரில் இருப்பது புலியாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும். ஹனிபேஜரின் இயல்பே எதிர்த்து நிற்பதுதான். பசித்தால் பக்கத்தில் இருப்பது ராஜநாக பாம்பாக இருந்தாலும் ஒரே கடியில் கடித்து கொன்றுவிட்டு தூங்கிவிடும். முப்பது நிமிடங்கள் கழித்து எழுந்து சாப்பிட்டுவிட்டு மீண்டும் தன்னுடைய வலைக்குள் சென்றுவிடும். உலகின் கொடிய விஷமுள்ள பாம்புகளான நாகப்பாம்பு, கருப்பு மாம்பா என எந்த பாம்பாக இருந்தாலும் இதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் தான் இருக்க முடியும். இந்த இரண்டு நிமிடத்தில் தப்பிக்க முடிந்தால் தப்பித்து கொள்ளலாம், இல்லையென்றால் உணவாக மாறிவிடும். எவ்வளவு விஷத்தை கக்கினாலும் இரண்டாவது நிமிடத்தின் இறுதியில் சரியாக பாம்பின் தலையை பிடித்து கடித்துவிடும். ஆராய்ச்சியாளர்கள் பலரும் எப்படி இது சாத்தியம் என இன்னமும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹனிபேஜருக்கும் பாம்புக்கும் இடையிலான சண்டையில் பாம்பு ஹனிபேஜரை கொத்திவிடும். நான்கைந்து முறை கூட பாம்பு ஹனிபேஜரை கொத்தும். ஆனாலும் பாம்பின் விஷம் ஹனிபேஜரை ஒன்றும் செய்வதில்லை. ஹனி அதாவது தேன் என்றால் எத்தகைய சாகசத்தையும் இவ்வகை ஹனிபேஜர்கள் நிகழ்த்தும். மர உச்சியிலோ மலை உச்சியிலோ இருக்கிற தேன் கூடுகளை அடையாளம் கண்டு அவற்றை ஹனிபேஜர்கள் காலி செய்து விடுகின்றன. தேன் கூடுகளை சேதப்படுத்தும் பொழுது ஹனிபேஜர்கள் தங்களுடைய காதுகளை மூடிக்கொள்கின்றன. ஹனிபேஜரின் தோல் அடர்த்தி காரணமாக தேனீக்களால் ஹனிபேஜரை விரட்ட முடியாமல் போய்விடுகிறது. அதிக மோப்ப சக்தி கொண்ட ஹனிபேஜர்கள் எளிதாக எதையும் கண்டுபிடித்துவிடும். தேன்களை தேடி தேடி கண்டுபிடிப்பதால் இவை தேன் வளைக்கரடிகள் என அழைக்கப்படுகின்றன. ஹனி கைடு என்றொரு பறவை இனம் உண்டு. தேன்கூடுகள் எங்கிருக்கின்றன என்று அடையாளம் காட்டுவதாலேயே இந்த பறவைக்கு இந்த பெயர் வந்தது. விலங்குகள் வந்து தேன்கூடுகளை உடைத்து சாப்பிட்டு சென்ற பின் மீதமிருக்கும் தேனையும் கூடுகளில் இருக்கும் சிறு புழுக்களையும் உணவாக உட்கொள்வதற்காகவே இந்த பணியை அவை செய்வதாக நம்பப்படுகிறது. இந்த பறவைகளின் நண்பனாக ஹனிபேஜர்கள் இருக்கின்றன. எத்தனை பலம் பொருந்திய விலங்காக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும் பண்பே ஹனிபேஜர்களின் தனிச்சிறப்பு ஆகும். சிங்கமாகவே இருந்தாலும் தனி ஓர் ஆளாக எதிர்த்து நின்று துரத்திவிடும் அளவுக்கு தில்லானது ஹனிபேஜர். சிங்கங்கள் ஹனிபேஜர்களை அவ்வளவாக வேட்டையாடுவதில்லை. சில நேரங்களில் சிங்கங்கள் ஹனிபேஜர்களை பார்த்து விலகிச் சென்று விடுகின்றன. ஹனிபேஜரை வேட்டையாடுவதை விட அவற்றை உணவாக எடுத்துக்கொள்வதில் அதிக சிரமம் சிங்கங்களுக்கு ஏற்படுகிறது. ஹனிபேஜர்கள் தோல் மிக அடர்த்தியாகவும் கனமாகவும் இருப்பதால் அதன் உடலை கிழிப்பதில் சிங்கங்கள் சிக்கலை எதிர்கொள்கின்றன. ஏண்டா இவனை கொன்றோம் என்கிற அளவுக்கு ஹனிபேஜர்கள் சிங்கங்களுக்கு சோதனையை கொடுத்து விடுகின்றன.
மரம் ஏறுவதில் சிறுத்தைக்கு அடுத்த இடத்தில் ஹனிபேஜர்கள் இருக்கின்றன. சிறுத்தைகள் பொதுவாக வேட்டையாடிய உணவை மரத்தில் வைத்து உண்ணும் பழக்கம் கொண்டது. வேட்டையாடிய விலங்குகளை சிறுத்தை மரத்தில் பாதுகாப்பாக வைத்திருக்கும். சிறுத்தை இல்லாத நேரத்தில் மரத்தில் இருக்கின்ற உணவை ஹனிபேஜர்கள் உணவாக்கிக் கொள்கின்றன. மரத்தில் இருக்கும் சிறுத்தையின் குட்டிகளையும் தூக்கிச் சென்று விடுகின்றன. ஹனிபேஜர்கள் மண்ணுக்குள் குகை தோண்டி அதற்குள் வாழ்கிற உயிரினமாகும். ஹனிபேஜரானது ஆப்பிரிக்கா, தென்மேற்கு ஆசியா, இந்திய துணைக்கண்டத்தை பிறப்பிடமாக கொண்ட கீரி வகையைச் சேர்ந்த சிற்றினமாகும். மரநாயின் உடல் தோற்றத்தை கொண்டு காணப்படுகிறது. அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. இதன் இனப்பெருக்க காலம் ஆறு மாதங்கள். ஒரே நேரத்தில் இரண்டு குட்டிகள் ஈனும். ஹனிபேஜர்களின் குட்டிகள் வாழ்க்கைச் சூழலை பற்றி கற்றுக்கொள்ள தாயுடன் பயணிக்கின்றன. ஹனிபேஜர்கள் தங்களின் குட்டிகளை இரண்டு வருடங்கள் வரை உடனிருந்து வளர்க்கும். எதிரிகளை எதிர்கொள்வது, அவற்றிடம் சகலத்தையும் கற்றுக் கொடுத்த பிறகே குட்டிகளை தனியாக செல்லவிடும். இந்திய துணைக்கண்டத்தில் இவ்விலங்கு மிகவும் அரிதாக காணப்படுகிறது. கர்நாடக மாநிலம் கனகபுரா தாலுகாவின் தொட்டாலஹள்ளி என்ற கிராமத்தில் கிணற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டு மைசூர் மிருகக்காட்சி சாலைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் சில நாட்களிலேயே இறந்துவிட்டது. வல்லவனுக்கு வல்லவன் இவ்வுலகில் உண்டெனில் அதன் பெயர் ஹனிபேஜர் ஆகும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.